வணக்கம். தூத்துக்குடியின் அடையாளமாக விளங்கும் மிஸ்டர் செஃப் வெரைட்டி தோசா கடையை தாங்க இன்றைக்கி வந்து சிறப்பு கண்ணோட்டமாக பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் அம்பேத்கர் நகரில் அமைந்திருக்கிற சுந்தரவேல்புரம் பகுதியில் மெயினில் இருக்குங்க. மிஸ்டர் மோசஸ் செல்வகுமார் உரிமையாளர் நடத்துகிறாங்க. மிஸ்டர் செஃப்புடைய நிறைய variety dosa போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து புதுவிதமான பீஸா புரோட்டாவை போடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கடையோட அமைப்பை பார்த்தீங்கன்னா அவ்வளோ லெவலுக்குங்க. இங்கே சாப்பிட வர குழந்தைங்களுக்கெல்லாம், பள்ளி குழந்தைங்களுக்கெல்லாம் 20% ஆஃபருங்க. 100 ரூபாய்க்கு சாப்பிட்டா 20 ரூபா தேவைங்க. 5 ரூபா இட்லிங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. South Indian food, Chinese restaurant எல்லாமே உள்ளே போய் பக்காவாக குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்ற லெவலுக்கு அட்மாஸ்பியர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவங்க ஃபேமிலியோடு இருந்து தான் வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுவாங்களோ அதே லெவலுக்கு கார சாரமாக நெஞ்செரிச்சல் இல்லாமல் அழகாக சாப்பிட்ற லெவலுக்கு பழமையிலும் புதுமையாக அழகாக இது பண்ணுறாங்க. விறகடுப்பை வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் அவ்வளோ லெவலுக்கு அருமையாக சுத்தபத்தமாக பொரிக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ லெவலுக்கு இருக்குங்க. ஏன்னா நிறைய போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே அந்த பகுதியில் சுந்தரவேல்புரத்துக்கு போய் சாப்பிட போகிறாங்கன்னா பெரிய விஷயங்க. அவங்களுடைய நம்பர்லாம் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன். நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே ரொம்ப பக்காவாக எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக மிஸ்டர் செஃப்புங்கிற லெவலுக்கு சொல்லக்கூடிய லெவலுக்கு அவ்வளோ லெவலுக்கு அருமையாக ரெடி பண்ணுறாங்க. அவங்களுடைய புதல்வர், பொண்ணு, அவங்க ஒய்ஃபு, மிஸ்டர் மோசஸ் செல்வகுமார் எல்லாருமே குடும்பத்தோடு இருந்து பண்ணுறாங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. பாருங்கள், வீச்சு புரோட்டாலாம் இங்கே ரொம்ப ஃபேமஸுங்க. நிறைய புரோட்டா வந்து கடிச்சே சாப்பிட முடியாது. இப்போ அவருடைய புதல்வர் பாருங்கள், மிஸ்டர் செல்வகுமாருடைய ஓனருடைய புதல்வர் ஃப்ரைட் ரைஸ் போடுறதுல பெஸ்ட்டு தலை சிறந்தவருங்க. அந்த லெவலுக்கு எவ்வளோ லெவலுக்கு எண்ணெயை ஊற்றணும், எவ்வளோ லெவலுக்கு நம்ம இது பண்ணணும், அஜினோமோட்டோலாம் போடாமல் ரொம்ப அருமையாக பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லைங்க. நான் போய் இன்னைக்கு சாப்பிட்டு இன்னைக்கு எந்த லெவலுக்கு பீஸா புரோட்டா இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. நமக்கே காக்க வச்சிட்ருக்காங்கன்னா பாருங்கள், அந்த லெவலுக்கு க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்குது. ஃப்ரைட் ரைஸ்லாம் விதவிதமான நம்ம என்ன சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டாலும் சரி தான், மட்டன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டாலும் சரி தான், எல்லாமே அவ்வளோ லெவலுக்கு ஹைஜீனிக்காக எந்த லெவல்லையும் காரசாரம் யாருக்கு எப்படி வேணுங்கிற லெவலுக்கு கேட்டு அந்த லெவலுக்கு போடுறாங்க. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் 20% ஆஃபர்னா பெரிய ஒரு விஷயங்க. ஏன்னா பள்ளி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அழகாக உட்காந்து சாப்பிட்டு போகிற லெவலுக்கு 5 ரூபா இட்லிங்கிறது பெரிய சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த லெவலுக்கு யாருமே வந்து கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களுக்கு அவ்வளோ லெவலுக்கு பண்ணணும்னு சொல்லி இந்த கடை உரிமையாளர் ரொம்ப அருமையாக ரெடி பண்ணுறாங்க. அவரோட புதல்வர் பாருங்கள், அழகாக ஃப்ரைட் ரைஸை, சைனீஸ் ஃப்ரைட் ரைஸாக இருந்தாலும் சரி தான், எந்த ஒரு ஃப்ரைட் ரைஸாக இருந்தாலும் சரி தான், பக்காவாக ரெடி பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அது மாதிரி variety dosa பார்த்திங்கன்னா சிக்கன் தோசை, ஸ்பெஷல் தோசை, முருவல் தோசை, ஆர்டினரி தோசை அவ்வளோ அழகாக போடுறாங்க. பார்க்கும்போதே 100 தோசைன்னா கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ லெவலுக்கு பிரமாதமாக இருக்குது. மிஸ்டர் வெரைட்டி தோசை கடைன்னா எத்தனை வெரைட்டி கேட்டாலும் சரி தான், 100 வெரைட்டி தோசைன்னா கூட போடுவாங்க அங்கே. அந்த லெவலுக்கு கேட்க கேட்க எல்லாருக்குமே விதவிதமாக போட்டு கொடுக்குறாங்க. இந்த உலகத்தில் அரஜான் வயிற்றுக்கு தாண்டி தாங்க நம்ம வாழ்கிறோம். நல்ல டேஸ்ட்டாக நல்ல ருசியாக எங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லி மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி கடை அமைஞ்சா சொல்லவா செய்யணுங்க. சும்மா எம்மியாக சாப்பிட்லாங்க. பாருங்கள், வீச்சு புரோட்டாவை என்ன அழகாக வீசி என்ன அருமையாக ரெடி பண்ணுறாரு பாருங்கள். ஆஹா, பார்க்கும்போதே இந்த வீச்சு புரோட்டாவை சாப்பிடணும்னு நமக்கு தோணுது இல்லைங்க. கல்லில் போட்டு அழகாக எப்படி இருக்காரு பாருங்கள். இன்றைக்கி பீஸா புரோட்டா போடுறதுக்காண்டி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. உட்காந்து சாப்பிட்ருவோம் எந்த லெவலுக்குன்னு சொல்லி அழகாக பாருங்கள். அடித்து வீச்சு புரோட்டா உள்ள எல்லாமே அடுக்கி வைக்கிறாருங்க. இன்றைக்கி வந்து நமக்கு பீஸா புரோட்டா ரெடி பண்ணுறாங்க. எம்மாடியோ என்ன அழகாக ரெடி பண்ணுறது பாருங்கள். பார்க்கும்போது சீஸ் எல்லாம் போட்டு அப்பா சாப்பிடணும் போல். அவங்க ரெடி பண்ணுறதுக்குள்ளே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. ஏன்னா பீஸா நீங்கள் வேறு விதத்தில் பார்த்துருப்பீங்க, ஆனால் இவங்க புதுசாக கண்டுபிடிச்சிட்டாங்க பீஸா புரோட்டா. இந்த மாதிரி பீஸா புரோட்டா நீங்கள் எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே சாப்பிட்ருக்க முடியாதுங்க. அந்த லெவலுக்கு விதவிதமான வெரைட்டிஸான ஃபுட்டெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பீஸா புரோட்டா ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்ணுன்னு சொல்லி என்ன அலங்காரம் பண்ணுறதை பாருங்கள். ஆஹா, எப்பாடியோ சிக்கனெல்லாம் அடுக்கி வச்சு எம்மாடியோ செம சூப்பராக அடுக்கி வச்சுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து வாழை இலையில வேக வைக்க வேண்டியது இருக்கே, அந்த லெவலுக்கு பொறுமை இல்லையேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி அப்படியே கடையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அருமையாக சீஸை கட் பண்ணி போட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. பீஸா புரோட்டா நீங்கள் எங்கேயுமே இப்படி சாப்பிட முடியாதுங்க. ரொம்ப அருமையாக ரெடி பண்ணுறாங்க. ஆஹா, வீட்டுக்கு கூட ஆர்டர் பண்ணி எத்தனை நாள் நம்ம கொண்டு போகலாம். அழகாக மூடி வச்சாச்சுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்னு இருக்காங்க. நம்ம கடையை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி கடை பார்த்துட்டு இருக்கேங்க. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர் அவங்க ஃபேமிலியோடெல்லாம் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே ஆஹா வெந்துருச்சான்னு பார்க்குறாங்க. பீஸா புரோட்டா ரெடி, சூப்பர். உட்காந்து ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியது தான். எம்மாடியோ எடுத்து இலையில இருந்து வச்சு கட் பண்ணுறாரு பாருங்க. எம்மா சூப்பருங்க. இப்போ உட்காந்து எப்படி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஜம்னு சுட சுட பீஸா புரோட்டாவை சாப்பிடாம விட்டுறக்கூடாதுங்கன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. உட்காந்தாச்சு. எம்மாடியோ பிச்சு வாயில் வைக்கிறேங்க. அப்பா செம்ம சூப்பருங்க. ஆஹா, பீஸா புரோட்டா இப்படி இல்லைங்க இருக்கணும். ஒரு புரோட்டா சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிடும். அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பீஸா புரோட்டா இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது. முத முத இன்றைக்கி சாப்பிட்றேன். உட்காந்து சாப்பிடும்போது செம்ம சூப்பருங்க. எப்படியோ யான் பெற்ற இன்பம் வையகமும் பெருகன்ன மாதிரி நான் சாப்பிட்ட மாதிரி அந்த பகுதியில் சுந்தரவேல்புரம் பக்கத்தில் போனீங்கன்னா பீஸா புரோட்டாவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பீஸா புரோட்டா கொண்டு போயிடுவீங்க. இதை சாப்பிட்றதுக்காண்டினே நம்ம வீட்டை விட்டு அவ்வளோ லெவலுக்கு போயிருக்கோங்க. ஏன்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும்பாங்க. ஆனால் நல்ல சாப்பாடு எங்கே கிடைச்சாலும் சரி தான், கடல் தாண்டி இருந்தாலும் போய் சாப்பிடணுன்ட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ்டர் செஃப் கடைக்கு போங்க.
பீஸா புரோட்டாவை ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்டை சொல்லுங்கள், நம்ம கமெண்டில் போடுங்க எந்த லெவலுக்கு இருக்குன்னு சொல்லி. பீஸா புரோட்டா செம்ம டேஸ்ட்டுங்க சாப்பிட்றதுக்கு. எம்மாடியோ, இவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. மிஸ்டர் செஃப் கடைக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிங்க. இதை பார்த்துட்டு இருக்க எல்லா நம்மளுடைய வியூவர்ஸுக்கும் நன்றி. நீங்களும் விசிட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.